அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப சிம்பிளானது. அதே சமயத்தில் பார்த்திங்கனாக்கா சிம்பிளானதுன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் சிம்பிளாக பார்க்காதீங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை. இது வந்து ரொம்ப பழமையான ஒரு புத்தகத்துலேருந்து புத்தகத்துலேருந்து எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான பழங்கால வசிய முறை இது. அந்த காலங்களில் அதிகமாக பயன்படுத்தப்பட்ட வசிய முறை அப்படின்னு குறிப்புகளில் இருக்குது. இதனால் எந்த விதமான பக்க விளைவுகளும் யாருக்கும் ஏற்படாது. குறிப்பிட்ட நபரை எளிதாக வசியம் செய்வதற்கு இந்த வசிய எந்திரம் மிகவும் உபயோகமாக இருக்கும். இது வந்து மூன்று நிமிடங்களே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதி அற்புதமான ஒரு வசிய முறை, பயன்படுத்தி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடை கிடைக்கும். பலர் வெற்றி கண்டிருக்காங்க. அதனால தான் இந்த பதிவில் இந்த எந்திரத்தை போட்டிருக்கோம். நீங்களும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கல நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக நேரமின்மை காரணமாக அவசரப்படுறவங்க இருப்பாங்க. அதே சமயத்தில் மிக அவசரம் அவசியம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. இந்த மாதிரியான நபர்கள் இந்த வசிய முறையை கையாண்டு பாருங்கள், வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். நீங்கள் விரும்பும் நபர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்க எங்கே இருந்தாலும் சரி உங்களை தேடி ஓடி வருவாங்க. மூன்று நிமிடங்களே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இந்த எந்திரத்தை எப்படி வரைகிறது, கட்டங்கள் எப்படி போடுறது, கட்டங்களுக்குள்ளே இருக்கிற நம்பரை எப்படி போடணும், இதற்கு உரிய நாள் என்ன, நேரம் என்ன, எல்லாத்தையும் தெளிவாக சொல்லிடுறேன். இரண்டு விஷயங்கள். ஒன்று, காலையில் சுத்தமாக இருக்கும்போது பண்ண வேண்டிய அவசிய முறை, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நான்வெஜ் சாப்பிட்றவங்களாக இருந்தாலும் சரி சாப்பிடாதவங்களாக இருந்தாலும் சரி, காலை நேரத்தில் பண்ணிவிடுங்க. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது, மற்ற நாட்களில் பண்ணலாம். இப்போது எந்திரத்தை எப்படி வரையணும் என்ன ஏதுங்கிறது நான் சொல்லிடுறேன். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணலாம் அல்லது ரெட் கலர் பேனா யூஸ் பண்ணலாம். ரெண்டு பேனா ரெண்டு கலரில் ஏதாவது ஒரு கலர் யூஸ் பண்ணுங்கள், மற்ற கலர் யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. இந்த பக்கத்துலேருந்து ஒரு கோடு, இந்த பக்கத்துலேருந்து ஒரு கோடு, மேலேருந்து கீழே ரெண்டு கோடுகள் போடணும். மொத்தம் ஒன்பது கட்டங்கள் வருகிற மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. முதல்ல எழுநூற்றி எண்பத்தி ஆறு போடுங்க. முதல்ல நீங்கள் நிரப்ப வேண்டிய கட்டம் எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இங்கே ஒன்று போடுங்க.
இந்த இடத்துல இரண்டு, இந்த இடத்துல மூன்று போடுங்க. இங்கே நான்கு, இங்கே ஐந்து, இங்கே ஆறு. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. இப்போ இந்த இடத்துல ஏழு போடுங்க. இப்போ இந்த கட்டத்துக்கு வாங்க மேலே. இங்கே வந்து எட்டு போடுங்க. இங்கே வந்து ஒன்பது போடுங்க. மிக மிகவும் சக்தி வாய்ந்த அற்புதமான ஒரு வசிய முறை இது. ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயம். நீங்கள் வந்து ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பயன்படுத்தலாம். உங்களுடைய நண்பர்களுக்காக, உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய காதலனுக்காக, காதலிக்காக, கணவனுக்காக, மனைவிக்காக கூட பயன்படுத்தலாம். இதற்கு உரிய நாள் வீக் டேஸில் எப்போ வேணாலும் பண்ணலாம். ஆனால் காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது தான் பண்ணணும். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணவே கூடாது. இப்போ கட்டங்கள் வரைஞ்சி முடிச்சாச்சு. கீழே பெயர்கள் எழுதணும். இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் எழுதுங்க. அம்புக்குறி போட்டு காட்டுருக்கு பார்த்தீங்களா? இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் போடுங்க. இந்த இடத்துல உங்களுடைய பெயர் போடுங்க. உங்கள் பெயர், நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் வந்து பெண்ணாக இருந்தால் பெண் பெயர் போட்டு பின்தே அப்படின்னு போடணும். அவங்க அம்மா பெயர். இப்போ அம்மா பெயர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு போடணும். பெண் பெயர் பின்தே. சப்போஸ் நீங்கள் விரும்பும் நபர் ஆணாக இருந்தால் ஆண் பெயர் போட்டு பின் அப்படின்னு போடணும். அம்மா பெயர், அம்மா பெயர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடலாம். இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடணும். இந்த இடத்துல உங்களுடைய பெயர், உங்கள் பின் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு அம்மா பேர் போடணும். போட்டு முடிச்ச அப்புறம் மடிச்சுக்கோங்க. மாதிரி சின்னதாக எவ்வளோ மடிக்க முடியுமோ மடிச்சுக்கோங்க. டேப் போட்டு சுற்றிடுங்க. அல்லது கருப்பு நூல் இருந்தால் சுற்றலாம். கருப்பு நூலோ வெள்ளை நூலோ உங்கள்கிட்ட என்ன கலர் நூல் இருக்கோ அதை பயன்படுத்தி சுற்றிக்கோங்க. ஒரு நாள் உங்கள்கிட்ட இருக்கட்டும். இருபத்தி நான்கு மணி மணி நேரம். காலையில் ஏழு மணிக்கு போனீங்கன்னாக்கா மறுநாள் காலையில் ஏழு மணி வரைக்கும் உங்கள்கிட்ட இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதை ஓடுற தண்ணியில் போடலாம் அல்லது புதைக்கலாம். ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பயன்படுத்துங்க. உங்கள் ஊரில் ஓடுற தண்ணி இல்லைனாக்கா புதைச்சிருங்க. வெளியே போக முடியாதவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளே புதைச்சிருங்க. எண்ணி மூன்று நிமிடங்களில் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட்டை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை. ஒரு முறை பயன்படுத்தினாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி உறுதி. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.